குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாம் மாதம் பதினேழாம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியல். ஒவ்வொரு நாளும் இந்த நுவரெலியா நுவரெலியா சந்தை காய்கறியின் மொத்த விலை பட்டியலை பார்த்துக்கிட்டோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ நூறுரூவா. நேற்று நாளோட கம்பேர் பண்ணால் அது எந்த விலை மாற்றமே இல்லைன்னு சொன்னோம். கேரட் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ரூபா, நேற்றோட ஒரு பத்து ரூபா குறைஞ்சிருக்கு. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. அதே நேரத்தில் ராபு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ தொண்ணூறுரூவாயும். கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூற்றி பத்து ரூபா போகுது கட் பீட்ரூட். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி இருபது ரூபா ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு. ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்குல சிவப்பு உருளைக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்குன்னு சொல்லணும். அது நேற்றோட பத்து ரூபா குறைஞ்சிருக்கு. நூக்கல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் தொண்ணூறுரூவா. குடைமிளகாய் குடைமிளகாயில் சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவாயும். பச்சை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயும் போகுது. இந்த காய்கறிகள் மொத்த விலை பட்டியல்லையே இந்த குடைமிளகாய் மட்டும்தான் அதிக விலை போய்கிட்டு இருக்கதா அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாசில் கிலோ அறுநூறுவா போகுது. சைனீஸ் கோவா சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாயும். சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ அறுநூறுவாய்க்கு வந்திருக்கு. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் கிலோ அறுநூறுவா போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி கிலோ நூறுரூவாயும். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா ஐஸ் பேக் வந்திருக்கு. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எண்பது ரூபாயில இருக்குது ஒரு கிலோ சலாது. அதே நேரத்தில் சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா அது அதே விலையில நிற்கிதுன்னு சொல்லணும். கிலோ முந்நூறுரூவாயில நிற்கிது சிவப்பு சலாது. புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூறுரூவா. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஐநூறுரூவா. ரூபா பார்த்தா கிலோ நூறுரூவா. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரம் ரூபாயும். ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவாயில நிற்கிது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கறிமிளகாய் கறிக்குச்சிக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ நானூற்றம்பது ரூபா. அது அதே விலையில நிற்கிதுன்னு சொன்னோம். அதே மாதிரி க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவாயில நிற்கிது. நீட்டாக ராபு பார்த்தீங்கன்னா எந்த வித விலை மாற்றமே இல்லாமல் கிலோ நூறுரூவாயில நிற்கிது. சுக்குனி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுக்குனி பச்சை சுக்குனி இருநூறுவாயும் மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா முந்நூறுவாயும் போய்கிட்டு இருக்கு. அதுவும் எந்த விலை மாற்றமே இல்லைன்னு சொன்னோம். பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூற்றி ஐம்பது ரூபாயும். பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு ராபு அது அதே விலையில நிற்கிது, எந்த விலை மாற்றமும் இல்லை. சிவப்பு ராபு எழுநூறுவாயும். கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா போய்கிட்டு பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைய நாளோட காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க. ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேர்றதுக்காக. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.